அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. நீங்க comment செக்ஷன்ல கேட்ட கேள்விகளுக்கான பதில் வந்து இதுல இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்க எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகளை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருந்தீங்க. அது மனசுக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா முருகப்பெருமான் ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. ஏன்னா நான் வந்து மூணாவது மனுஷி. நான் வந்து ஒரு ப பதிகத்தை பத்தி தான் சொன்னேன். அதுக்கே வந்து நீங்க இவ்வளோ வந்து எமோஷனலா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த comment செக்ஷன்ல உங்களுடைய அந்த வீடு வந்து உங்களுக்கு எவ்வளவு முக்கியங்கிறது நீங்க comment பண்ற அந்த எழுத்துலேயே வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நானும் வந்து நிறைய விஷயங்களை தேடி தேடி எப்படிலாம் வந்து நமக்கு வந்து வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்கு நானுமே நிறைய விஷயங்கள் வந்து நான் பண்ணினேன். சில கோமாளித்தனங்களும் பண்ணேன். அது வந்து நான் இன்னொரு தடவை ஷார்ட்ஸ்ல வந்து கொடுக்குறேன் என்ன கோமாளித்தனம் பண்ணேன்னு. அதே மாதிரி முருகன்கிட்ட வந்து நம்ம வந்து ரொம்ப உரிமையா வந்து கேளுங்க, உரிமையா சண்டை போடுங்க, திட்டுங்க. நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நீ வந்து எனக்கு செய்யல அப்படின்னா அது வந்து எனக்கு அசிங்கம் இல்லை, உனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் பேசியிருக்கேன். இது வந்து ஒரு அன்பு தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கோவத்துல கிடையாது. அந்த அந்த நிமிஷம் பேசிட்டு ஒரு அரை மணி நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா யார் காலில் போய் நான் விழுவேன்னு பாத்தீங்கன்னா கடவுள் காலில் தான் போய் விழுவேன். கடவுள் வந்து திட்டுவேன். ஏன்னா நம்ம என்னதான் திட்டுனாலும் என்ன பேசினாலும் நம்மளை புரிஞ்சுக்கிற ஒரே ஒரு ஆஹ் ஆள் வந்து யாருன்னா இறைவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். மனுஷங்கள்ட்ட போய் நம்ம ரொம்ப கோவப்பட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து நம்மள்ட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. அப்படிதான் வந்து எல்லாருமே இருப்போம். அதான் இயல்பும் கூட. ஆனா வந்து தெய்வங்கள் வந்து அப்படி கிடையாது. நீங்க என்னதான் பண்ணாலுமே உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பா வந்து அவர் செய்வாரு. இந்த நம்பிக்கையோட நீங்க வந்து அந்த சிறுவாபுரி பதிகத்தை வந்து நீங்க பாராயணம் செய்யுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க நெய் தீபம் வந்து போடலாம். இல்ல உங்களால ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்ற முடியும்னா அதை ஏத்தலாம். இல்லை என்னால வீட்டுல பூஜை பண்ண முடியாது, நான் கோவிலுக்கு போய் நான் வந்து விளக்கு ஏத்தலாமான்னா தாராளமா பண்ணலாம். கோவிலையும் போய் என்னால விளக்கு பூவெல்லாம் வாங்கி தர வசதி இல்லைம்மா இப்போதைக்கு அப்படின்னா ஒரே ஒரு ஒரு ரூபாய் கற்பூரம் வாங்கி இந்த கற்பூரம் மாதிரி என் வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள்லாம் கரைஞ்சு நல்லது நடக்கணும் முருகான்னு சொல்லி நீங்க வேண்டிட்டு வாங்க. ரெண்டு துளி கண்ணீருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எந்த கடவுளா இருந்தாலும் இறங்கி வருவாங்க. உண்மையான அன்பு. உங்க மனசுல நீங்க கோவில் கட்டுங்க. உங்க வீட்டுல இருக்கிற பூஜை அறை வந்து பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான பூஜைகள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்க மனசுல அவருக்கு தினம் தினம் அபிஷேகம் பண்ணுங்க, தினம் தினம் வந்து ஆராதனை பண்ணுங்க, அவர் பேரை சொல்லுங்க, அவரோட மந்திரங்களை உச்சரிங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். நான் வாடகை வீட்டுல இருந்தபோது சின்ன செல்ஃப்ல சில்வர் தட்டுல எல்லாம் வச்சு விளக்கேத்துனது இப்ப நான் அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே வந்து இவ்வளவு தவறுகள் நம்ம வந்து பூஜையில பண்ணியும் அந்த கடவுள் வந்து நம்மளை எவ்வளவு வந்து இறக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு வந்து தெரியாம பண்ணுது, இதுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியல, ஆனா வந்து நம்மளை வந்து வணங்குது, அதுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சிருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். இறைவனோட கருணை வந்து அப்பதான் வந்து உணர முடிஞ்சது. எனக்கு பழைய வீடியோஸ்லாம் நான் எடுத்து நான் லேப்டாப்ல வச்சிருந்தேன். அது உங்களுக்காக வந்து நம்ம வாடகை வீட்டுல இருந்ததே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம காமிச்சா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருமேனு எடுக்கும் போதுதான் தெரிஞ்சது. நிலைவாசல் தீபம்லாம் நான் சில்வர் தட்டுல தான் வந்து வச்சிருக்கேன்.
எனக்கே வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் இப்ப நம்ம சொல்றோம் நாலு பேர்த்துக்கு, அப்ப நமக்கு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. ஆனா கடவுள் வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா வந்து தெளிவுபடுத்திட்டே வந்திருக்காரு, நமக்கான விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டே இருக்காருங்கிறதுல நான் முழுசா நம்பிதான் அந்த வீடியோ போட்டேன். நிறைய பேர் பார்த்திருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிக்குவேன். சிறுவாபுரி முருகனுக்கு நான் வந்து ஒரு உண்டியல் வச்சிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு உண்டியல் வாங்கலான் இருக்கேன் நியூ இயர் அன்னைக்கு. அந்த நியூ இயர்ல இருந்து உங்களுக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா என்னால எவ்வளவு காணிக்கைகள் செலுத்த முடியுமோ அதை வந்து செலுத்த போறேன். உங்கள யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டணும்னு தோணுதோ அவங்க எல்லோருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு நான் வந்து வீடு வீடு கட்டுறதுக்காக உங்க நீங்க நல்லபடியா வீட்டுல போய் உட்காரணும் சொந்த வீட்டுல அப்படிங்கிறதுக்காக அந்த உண்டியலை வந்து சேர்க்க போறேன். நான் எப்ப என்னோட பிரார்த்தனையை வந்து நிறைவேற்ற முருகன் என்னை கூப்பிடுறாரோ அப்ப உங்களுடைய உண்டியலையும் நான் கொண்டு போய் போடுவேன். அதையும் நான் கண்டிப்பா வீடியோல வந்து கொடுப்பேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா சிறுவாபுரி முருகனோட அருளோட நம்ம குலதெய்வத்தோட ஆசையோட எல்லாமே வந்து நல்லபடியா நடக்கும். இப்ப நீங்க கேட்ட கேள்விகளுக்கான பதிலை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி குலதெய்வத்து கேள்வி பத்திலிருந்தே நான் ஆரம்பிச்சிடுறேன். நீங்க கேட்ட கேள்வி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்ல வந்து நான் எழுதி வச்சிருக்கேன். ஒரு பதிமூணு கேள்வி வந்து எழுதி வச்சிருக்கேன். ஸோ இதுல வந்து ஒவ்வொரு கேள்விக்கா நான் வந்து பதில் வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அம்மா வீட்டுல இருக்கேன். குலதெய்வ பானை வந்து வைக்கணும்னு எனக்கு தோணுது. ஆனா வந்து நான் ஆஹ் கணவர் வீட்டு குலதெய்வத்தை வச்சு வழிபாடு செய்யணுமா இல்லை வந்து அம்மா வீட்டு குலதெய்வத்தை வைக்கணுமான்னு. பொதுவா வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்கன்னு நான் சொல்லுவேன். ரெண்டு குலதெய்வங்களோட ஆசையும் கிடைக்கக்கூடியது பெண்களுக்கு தான். குலதெய்வ பிறந்த வீட்டு குலதெய்வமும் ஆசை கிடைக்கும், புகுந்த வீட்டோட குலதெய்வமும் ஆசை கிடைக்கும். அதனால நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அந்த குலதெய்வ விளக்கு ஏத்தும் போது என் பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் நினைச்சுக்குவேன், புகுந்த வீட்டு குலதெய்வத்தையும் நினைச்சுக்குவேன். அவங்கள நினைச்சுதான் அந்த விளக்கை வந்து ஏத்துவேன். குலதெய்வ பானை பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நமக்கு வந்து குலதெய்வம் playlist நம்ம சேனல்ல இருக்கு. அதை வந்து நீங்க வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதுல தெளிவா நான் வந்து குலதெய்வ பானை எப்படி வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த பூஜை செய்தும் பயனில்லை அப்படிங்கிறதுன்னு ஒரு வீடியோ ரீசெண்டா போட்டிருந்தேன். அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் playlist ல தான் இருக்கும். குலதெய்வத்தோட வழிபாடு எவ்வளவு முக்கியங்கிறத அதுல சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து பாருங்க. நீங்க வந்து ரெண்டு பேரு குலதெய்வத்தோடைய பேரையும் சொல்லி அந்த விளக்கை வந்து நீங்க ஏத்தும் போது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை வந்து காலையில செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாயங்காலம் வேலை இருக்கு அப்படின்னு. ஆஹ் இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து நேரம் காலம் நமக்கு வந்து எப்படி இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? இப்ப என்னோட நேரம் வந்து உங்களுக்கானது இருக்காது, உங்களோட நேரம் எனக்காக ஒத்து வராது. அதே மாதிரி இறைவனுக்கு நம்ம அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரத்தை நம்ம ஒதுக்க போறோம். அது எந்த நேரமா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து அந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வேலைக்கு நான் போயிட்டு இருக்கும் போது சாயங்காலம் வந்து லேட் ஆயிரும். என்னால வந்து வியாழக்கிழமைலாம் பூஜையே பண்ண முடியாது. இப்ப நான் வந்து எங்க இன்ஸ்டியூட்டுக்கு நான் போய் பார்த்துக்கும் போதுமே வியாழக்கிழமை நான் ஏழரை மணிக்கு தான் நான் வீட்டுக்கே வர முடியும். அப்போ வந்து என்னால் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு உரியது தானே, மகாலட்சுமி வந்து குபேரருக்கே வந்து கொடுத்தவங்க தானே, அதனால நம்ம காலையில பண்ணலாம்னு சொல்லி நானா தான் அந்த டிசிஷன் எடுத்து வெள்ளிக்கிழமை காலையில வந்து நான் பண்ண ஆரம்பிச்சேன். அதோட சேர்த்து அந்த சுக்கிரஹோரையும் சேர்ந்து வரும். அஞ்சு மணிக்கு நான் ஆரம்பிச்சேன் பூஜை, இல்லை அஞ்சரை மணிக்கு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அந்த அஞ்சரை மணில இருந்து ஏழு மணிக்குள்ள எனக்கு வந்து சுக்கிரஹோனுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயார் அருளும் கிடைக்கும், குபேரன் அருளும் கிடைக்குங்கிறனால அந்த அஞ்சரை மணி பிரம்ம முகூர்த்தத்துல இருந்தே ஆரம்பிச்சு அப்படியே வந்து நான் வந்து பூஜையை வந்து ஏழு மணிக்கு முடிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து பண்ணலாம், ஒண்ணுமே தவறு கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் ஒத்து வருதோ அந்த நேரத்துல நீங்க பண்ணுங்க. மனசுதான் காரணமே தவிர நம்மளுடைய நிம்மதி தான் நமக்கு முக்கியம். இந்த பூஜையை நான் நிறைவா செஞ்சுட்டேன், கடவுளுக்கு நான் வந்து செஞ்சுட்டேன், அதுக்கப்புறம் கொடுக்கறதும் கொடுக்காததும் கடவுளோட இஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம அந்த பூஜையை வந்து முழுசா முழு மனசோட செஞ்சிடணும். அதுக்கப்புறம் அதுக்கான பலன் வந்து தானாவே நமக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது மூணாவது கேள்வி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலைவாசல்ல ஏத்துற தீபத்தை தானா குளிரணுமா இல்ல நம்ம வந்து குளிர வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. எந்த ஒரு தீபத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து எரிஞ்சாலே போதுமானதுதான். ஸோ இப்போ நம்ம நான் வந்து அஞ்சே முக்காலுக்கு ஏத்துவேன். சாயங்காலம் பூவெல்லாம் வச்சுட்டு சாயங்காலம் வேலையில ஏற்றும் போது அஞ்சே முக்காலுக்கு ஏத்துறேன்னா ஆறரை மணிக்கெல்லாம் நான் வந்து மலை ஏத்திடுவேன். அதே மாதிரி காலையில வந்து அஞ்சரை மணிக்கு ஏத்துறேன் அப்படின்னா ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி வரைக்கும் நான் வந்து ஏத்திருப்பேன். ஏன்னா ஏழு மணிக்கு தான் வந்து வீட்டுல வந்து வெளியே கிளம்புவாங்க, ஆஃபீஸ்க்கு போவாங்க. ஸோ அந்த நாள வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அது வரைக்கும் அவங்க கிளம்புற வரைக்கும் அந்த தீபம் வந்து எரியணுங்கிறனால வச்சிருப்பேன். ஸோ நம்மளுடைய கன்வீனியன்ஸ் தான். நீங்க வந்து தானா வந்து அது மலை ஏறிடுச்சு அப்படின்னாலும் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. உங்களுக்கு விளக்கு வந்து எரிஞ்சது போதும், அரை மணி நேரம் ஆச்சு அப்படின்னா நீங்க வந்து அதை வந்து மலை ஏத்திட்டு நன்றி சொல்லிட்டு அந்த இதை வந்து நீங்க பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்தது நான்காவது, பரிகார தீபம் வந்து வீட்டுல வந்து ஏத்தலாமான்னு கேட்டிருந்தீங்க. ஆஹ் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல தீபம் ஏத்துறதுக்கே நிறைய நேரங்களை தடை விதிக்கிறாங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து தீ விபத்துக்கள்லாம் ஏற்பட்டனால அந்த நேரத்துல வந்து ரொம்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த தீ விபத்துலாம் ஏற்பட்ட சமயத்துல இனிமேல் வந்து கோவில் வந்து விளக்கே வந்து ஏத்தாம அந்த அணையா விளக்குன்னு ஒரு கூண்டுல வச்சிருப்பாங்க, கண்ணாடி கூண்டுல, அதை வந்து நெய் விடுங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. நிறைய பெரிய பெரிய கோயில்களை விளக்கு ஏத்துறதுக்கான விஷ-, விஷயங்கள் வந்து இல்லை. அப்படியே வந்து வச்சிருந்தாலும் ஒரு ட்ரேல வச்சிருப்பாங்க. அங்க வந்து நமக்கு அந்த தேவையான அந்த பொருட்கள்லாம் இருக்குமான்னு தெரியாது. நம்ம வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் ஏத்துனாலும் புதுசா ஏதாவது பண்றீங்கன்னு சொல்லி நம்ம ஏதாவது திட்டிடுவாங்களோ நமக்கு ஒரு பயமும் இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படிங்கிறனால நான் வந்து வீட்டுல வந்து ஏத்த ஆரம்பிச்சேன். இந்த வாராகி அம்மனுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தேங்காய் தீபம் வந்து இன்னமும் நிறைய பேர் கோவில்ல வந்து போடுறாங்க, பைரவருக்கு முன்னாடி போடுறாங்க, அந்த சப்த கன்னிகள் முன்னாடி போடுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அகிலாண்டேஸ்வரி கோயில்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்த கன்னிகள் முன்னாடி இன்ன வரைக்கும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய தஞ்சாவூர் கோயிலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெட்ட வெளியில இருக்கனால அந்த கீழேயே வந்து மரத்துக்கடியிலேயே வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணலாம். நம்மளால வந்து அப்படிலாம் போக முடியல அப்படிங்கிற பட்சத்துல வேற வழியே இல்லை. கோவில்லையும் தீபம் ஏத்துறதுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா தடைகள் இருக்குங்கிறனால நம்ம வீட்டுல வந்து இந்த தீபத்தை வந்து ஏத்திட்டு கோவில்ல போய் நம்ம காணிக்கையை செலுத்திட்டு பூக்கள் வாங்கி கொடுத்துட்டு அங்க என்ன தீபம் விற்கிறாங்களோ அதை வ-, அதை வந்து வித்-, நம்ம வந்து வாங்கி அதை வணங்கிட்டு வர்றது ஒண்ணும் தப்பு கிடையாது, அதை ஏத்துறதும் தப்பு கிடையாது. ஸோ அதனால நம்ம வந்து பரிகார தீபம் நினைக்காம முருகனுக்கு இந்த தீபம் பிடிக்கும், அஹ் வாராகிக்கு இந்த தீபம் பிடிக்கும்னு சொல்லி நம்ம மனசுல சந்தோஷமா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்ம செய்யறோம்னு சொல்லி நீங்க வந்து உங்க வீட்டுல ஏத்தலாம். நான் ஏன் தேங்காய் தீபம் வந்து வாராகி அம்மனுக்கு வீட்டுல வந்து ஏத்தாம இருக்கேன் அப்படின்னா, தேங்காய் வந்து ஆண்கள் உடைக்கணுங்கிற ஒரு ச-, ஒரு சாஸ்திரம் வந்து சொல்லுது. ஸோ அதனால பெண்கள் வந்து உடைக்க கூடாதுங்கிறனால அந்த தேங்காய் தீபத்தை வந்து நான் வந்து இது பண்ணல. ஆனா வந்து சமையலுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து தேங்காயெல்லாம் உடைக்கிறோம், எல்லா நேரமும் ஆண்கள் வந்து உடைச்சு தர்றது இல்லையா. அதனால பூஜைக்குங்கும் போது அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து நானே உடைக்கலாம் ஒண்ணும் தவறு இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து நீங்க உடைச்சு தேங்காய் தீபம் கூட நீங்க வந்து ஏத்தலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தீபங்கள் வந்து ஏத்த முடியுமோ அந்த மாதிரி தீபங்களை வந்து நீங்க ஏத்தி வழிபாடு செய்யுங்க. இல்ல எந்த ஒரு பரிகார தீபமும் இல்லாட்டி கூட நெய் தீபமே ஒண்ணே ஒண்ணு போதும். ரெண்டு நெய் தீபம் ஏத்தி எந்த இறைவனா இருந்தாலும் சரி ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏத்தி நீங்க வழிபட்டாலே உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அஞ்சாவது கேள்வி, பூஜா ரூம் இல்லாதவங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா பூஜை ரூம் வந்து நிறைய பேர் வந்து யூடியூப்ல காமிக்கிறவங்க எல்லாமே பூஜை ரூம் தனியா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. எல்லாருமே வந்து ஷெல்ஃப்ல சில பேர் கும்பிடுறது, சில பேர் தான் காமிப்பாங்க. அதே மாதிரி சில வீடுகள்ல அந்த ஷெல்ஃபு கூட தனியா இருக்காது. அதுவுமே வந்து கீழே அவங்க வந்து படுத்திருக்க மாதிரி இருக்கும். அந்த பூஜை ரூமை வந்து நம்ம திறக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, எல்லாருமே வந்து கிளம்புனதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த டைம்ல வந்து பத்து மணிக்கு தான் எனக்கு எல்லா வேலையும் முடிச்சு நான் வந்து விளக்கேற்றுவேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க அதுல ஏத்தலாம். இல்ல அன்டைம்ல ஏத்துறது எனக்கு ஒத்து வரல அப்படின்னா மாலை வேலை ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்ப வந்து நம்ம நல்ல தேவதைகள்லாம் வந்து நம்ம வீட்டுல வந்து நடமாட்டம் இருக்கும். நம்ம விளக்கு ஏத்தும் போது ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆகட்டும், நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ. அதனாலதான் ஆஹ் சாயங்கால நேரத்துல வந்து வீட்டுல வந்து அமங்கல சொல்லலாம் பேசாதீங்க, மங்கள சொற்களா பேசுங்க. ஏன்னா தேவதைகள் வந்து எது சொன்னாலுமே ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம நெகட்டிவா சொல்லும் போதும் அது நான் அப்படியே சொல்லிடுவாங்கிறனால நிறைய வீடுகள்ல பாசிட்டிவா வந்து பேசுங்க, சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து சாயங்காலம் உங்க வீட்டுல வந்து எல்லாம் கிளம்புறதுக்கு காலை லேட் ஆகுது, உங்களால வந்து விளக்கேற்ற முடியலன்னா ஒண்ணுமே தவறு கிடையாது. நீங்க வந்து சாயங்காலம் பண்ணுங்க. ஏன் இந்த கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியாது. இப்ப நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோஸ் வந்து வருது. இதுல பண்ணும்போது நமக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க எந்திரிச்சு கை கால் மூஞ்சி கழுவிட்டு நீங்க வந்து உங்க பெட்டை விட்டு கூட எந்திரிக்க வேணாம். மனசார வந்து கையெடுத்து கும்பிட்டு நீங்க என்ன வந்து நினைக்கிறீங்களோ அதை வந்து நடத்தி கொடுப்பான்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதுக்கு சமம் தான். ஆஹ் விளக்கெல்லாம் ஏத்தி நம்ம வந்து தூபதீப ஆராதனை எல்லாம் காமிக்க முடியல அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம செய்யறது ஒன்றும் தவறு கிடையாது. பிரபஞ்சம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கும். அதுதான் வந்து கடவுள்னு நம்ம சொல்றோம். ஸோ அதனால வந்து நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் சொல்றாங்களே, நம்மளால அதை செய்ய முடியல, நம்ம வீட்டுல தூங்குறாங்க, எந்திரிக்க முடியாது, நமக்கு தனியா வந்து பூஜை ரூம் இல்லை அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. இதுவும் மாதிரியும் நீங்க வந்து எந்திரிச்சு கைகால் மூஞ்சி கழுவிட்டு தனியா ஒரு ஆஹ் ஓரமா உட்காந்து கூட நீங்க வந்து கடவுளை நினைச்சு நீங்க வந்து உங்களை வேண்டுதலை வந்து வைக்கலாம். இல்ல நீங்க எழுதலாம். உங்க வேண்டுதலை வந்து நீங்க எழுதி நோட்ல வந்து டெய்லியுமே எழுதுங்க. அந்த எழுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா உறுதி பண்றீங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இது வேணும்னு சொல்லி கேக்குறீங்க. அந்த பிரபஞ்சம் வந்து அந்த வார்த்தைகளை வந்து புலா விட்டுக்கிட்டே இருக்கும். யார் மூலமாவது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நடந்து தேரும். சரிங்களா? அது மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கலாம். பூஜை ரூம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஆறாவது ஆறுமுகனுக்குரிய ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. வேல் வாங்குறதுக்கு சிறந்த நாள் எது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆஹ் நாள் எண் செய்யும் கோள் எண் செய்யும் வினைதான் எண் செய்யும் சொல்ற முருகப்பெருமானுக்கு நம்ம நாளும் கிழமெல்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா நமக்குன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா, சுத்தபத்தமா இருக்கணும். நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க ஒரு டெய்லியுமே நம்ம வந்து தூங்கி எந்திரிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பிறந்த நாள் தான் நமக்கு. ஆனா நம்ம பிறந்த நாள் முத முதல்ல நம்ம வந்து பூமிக்கு வந்த நாள் தான் பிறந்த நாள் நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி கடவுளுக்கும் வந்து சில ஸ்பெஷல் டே எல்லாம் இருக்கும் இல்லையா, சிறப்பான தினங்கள் இருக்கும். அந்த நாளையில நம்ம வாங்கும் போது நமக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்ப நம்மளும் சந்தோஷமா இருப்போம். அந்த ஸ்பெஷல் டேல ரொம்ப பாசிட்டிவா இருப்போம். அப்ப அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வரும்போது நமக்கு ஒரு எனர்ஜியா இருக்குங்கிறனால நான் வந்து அவங்க சகோதரிட்ட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, வெள்ளி செவ்வாய் வளர்பிறையில நீங்க வந்து வாங்கலாம். ரெண்டுமே வந்து முருகனுக்கு உகந்த நாள். அப்படி இல்லைன்னா சஷ்டி வளர்பிறை சஷ்டியில இல்ல தேய்பிறை சஷ்டியில நீங்க வாங்கலாம். அப்படியும் இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல வாங்கலாம். இதெல்லாம் விட இப்ப நியூ இயர் வரப்போகுது, புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. ஸோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது, பிரதோஷ தினத்துல வருது நம்மளோட நியூ இயர் இந்த வருஷம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னும் சிறப்பு வாய்ந்தது இல்லையா? அன்னைக்கு வந்து நீங்க வாங்குங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து எத்தனை பேர் வந்து அக்செப்ட் பண்றீங்கன்னு comment ல வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், பிப்ரவரி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், ஜனவரி ஒண்ணு பிரதோஷம், பிப்ரவரி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம் வருது. ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா புது வருஷத்துல முதல்ல வர தைப்பூசம், தைப்பூசம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது முருகனுக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேல் வாங்கி நம்ம அபிஷேகம் பண்ணி வீட்டுல வந்து பூஜைகள் பண்றதும் ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால வந்து உங்களுக்கு எந்த நாள் கன்வீனியன்டா இருக்கோ அந்த நாள்ல நீங்க வாங்கி வழிபாடு செய்யுங்க. வேல் வந்து வச்சுக்கலாமா வேணாமாங்கிற சந்தேகங்கள்லாம் வேணாம். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. நான் திருச்செந்தூர் போகும்போது கல்யாணம் ஆன புதுசுல நாங்க முதல் முதல்ல திருச்செந்தூர் போகும்போது வாங்கின வேல் தான். அந்த வேலை தான் நான் எங்க ரொம்ப லாங் டிராவல் போறேன்னா பேக்ல வந்து எடுத்துட்டு தான் போவேன். ஆஹ் கையில வச்சுக்குவேன். ரொம்ப வந்து இன்டர்வியூலாம் போகும்போதெல்லாம் கையில வச்சுட்டு போவேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு சக்சஸ் நிறைய வந்திருக்கு. வேலுண்டு வினை இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க எப்ப வேணா வந்து வேலை வாங்கி வழிபாடு செய்யலாம். ஒரு ஸ்பெஷல் டேல வாங்கும்போது அது ஒரு சந்தோஷமாவும் ஞாபகமாவும் இருக்கும். அதனாலதான் அந்த தேதியை நான் சொல்றேன். ஓகேங்களா? ஏழாவது கேள்வி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, குலதெய்வ விளக்கு வந்து எப்படி ஏற்றணும்னு சொல்லியிருந்தீங்க. இதை பத்தி நான் நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாம வருங்காலங்கள்ல வர வர அமாவாசை அன்னைக்கு நான் குலதெய்வ வழிபாடு தான் செய்வேன். ஸோ அதனால நம்ம சேனல்ல குலதெய்வ playlist னே இருக்கு. அதை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலா வந்து தெரியும். அதனாலதான் comment ல வந்து நான் சொல்லியிருப்பேன், நம்மளுடைய சேனல்ல playlist இருக்கு, அதை போய் பாருங்க அப்படின்னு. அது வந்து என்னால சொல்ல முடியாதுங்கிறதுனால இல்லை, அது நிறைய டீட்டெயிலா சொல்லணுங்கிறதுக்காக நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அதுக்காக தான் அதை சொன்னது. நீங்க குலதெய்வம் playlist ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது வந்து தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த குலதெய்வ பானையை வச்சுதான் நம்ம வந்து விளக்கேற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவசியம் கிடையாது. ஆஹ் நீங்க வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு, அழகா ஒரு சின்ன ஒரு பித்தளை தட்டு இல்ல மண் தட்டு வச்சு அது மேல மண் அகல் வச்சு ஒரு பூ வச்சு, நீ தான் என் குலதெய்வம், உன்னை நினைச்சிட்டு உன் கோவிலுக்கு என்னால அடிக்கடி வர முடியல, அதனால வீட்டுல வச்சு நான் பூஜை பண்றேன், எந்த பூஜை பண்ணாலும் உன்னை நினைச்சுதான் முத முதல்ல நான் ஆரம்பிக்கிறேன், நீ தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிட்டாலே போதும். குலதெய்வம் செய்யாத வேற எந்த ஒரு தெய்வமும் செய்ய முடியாது. குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களோட ஆசை நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால நீங்க விளக்கு மட்டுமே ஏத்தினாலே போதும், பானை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. எட்டாவது கேள்வி, நாகமணி கோவில் எங்க இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வீட்டுல ஒரு புத்து கோயில் போட்டோ ஒன்று இருக்கும், நாகமணி தேவி அம்மன், சுயம்பு நாகமணி தேவி சக்தி பீடம்னு சொல்லிட்டு. அந்த கோவிலை பத்தி நான் ஒரு playlist ஏ கொடுத்துருக்கேன். அந்த கோவில் போய் தான் எனக்கு சாமி கும்பிடணுங்கிற எண்ணமே வந்தது. அதை பத்தி எல்லாமே நான் வந்து பாத்தீங்கன்னா நாகமணி தேவிங்கிற playlist ல இருக்கு. ஸோ அதை போய் நீங்க பாருங்க. அந்த அட்ரஸ் என்னன்னா, நம்ம காவேரி பாலத்தை ஒட்டுனாப்புல ஆஹ் கல்லணை ரோடுன்னு போவோம். அதாவது ஆனைமலை டயட்டோஸ் அப்படிங்கிற அந்த கார் கம்பெனி பக்கத்துல ஒரு ரோடு வந்து போவோம். அதுக்கு பக்கத்துல அந்த கல்லணை ரோட்ல திம்முராய சமுத்திரம்ங்கிற ஏரியா, அது வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபா கோயில் அங்க இருக்கு. அதுக்கு பக்கத்துலதான் நம்ம நாகமணி அம்மன் கோயில் இருக்கு. ஸோ அந்த நாகமணி அம்மன் கோயிலுக்கு தான் நான் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல போயிட்டு இருக்கேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் எப்படியெல்லாம் கடவுளை வணங்கணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து வழிபாடு செய்யணும், எப்படி கடவுள் நம்மளை சோதிப்பாரு, எப்படி நம்மளை அதை சாதனை ஆக்குவாருங்கிறதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த புற்று கோயில் தான் எனக்கு வந்து ஒரு குரு தலம்னு நான் சொல்லுவேன் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்கு. நீங்க நாகமணி தேவி playlist ல வந்து பாத்தீங்கன்னா கூட அதுல டீட்டெயிலா சொல்லியிருப்பேன். அந்த கோவிலை கூட நான் காமிச்சிருப்பேன். கண்டிப்பா வந்து பாருங்க.
ஒன்பதாவது கேள்வி, குத்து விளக்கு பூஜை வந்து எப்படி பண்ணணும்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. குத்து விளக்கு பூஜை வந்து நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, எனக்கு வந்து வாழை இலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதனால வந்து நான் திடீர்னு வெள்ளிக்கிழமை பண்ணணும்னு நினைப்பேன். அதனால சின்ன குத்து விளக்குல இருந்து பெரிய நாச்சியார் கோயில் குத்து விளக்கு வரைக்கும் நான் வச்சிருக்கேன். ஸோ கோயிலுக்கெல்லாம் பெரிய கோயிலுக்கெல்லாம் எடுத்துட்டு போகும்போது அங்க குத்து விளக்கு பூஜை நான் நாகமணி கோயில்ல வந்து பண்ணுவாங்க. எப்பன்னா நவராத்திரி முடிஞ்சு பத்தாம் நாள் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி சித்திரை மாசம் சில சமயங்கள்ல பண்ணுவாங்க. அந்த மாதிரி கோவில்கள்ல பண்றதும் நான் வந்து கலந்துக்குவேன். அது இல்லாம வீட்டுல வந்து எனக்கு பண்ணணும்னு நினைப்பேன், இன்னைக்கு வந்து குத்து விளக்கு பூஜை பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுல முப்பெரும் தேவர்களும் இருக்காங்க, முப்பெரும் தேவியர்களும் இருக்காங்க. அதனால ஆடி மாசம் கண்டிப்பா ஒரு வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கு பூஜை பண்ணிடுவேன். சித்திரை மாசம் ஒரு வெள்ளிக்கிழமையில பண்ணிடுவேன். அது ரெண்டுமே வந்து அம்பாளுக்கு உரிய மாசம் அப்படிங்கிறனால. அது மட்டும் இல்லாம நவராத்திரி விஜயதசமி அன்னைக்கு குத்து விளக்கு பூஜை பத்தாவது நாள் வந்து குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணுவேன். அதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்ப தோணுதோ அப்ப வந்து நான் வெள்ளிக்கிழமைகள்ல வந்து பண்ணுவேன். அந்த வெள்ளிக்கிழமையில பண்ணும்போது மாலை வேளையிலையும் பண்ணலாம். நான் வந்து காலையில வேலைக்கு போகும்போது நான் வந்து காலை வேளையில தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். குத்து விளக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு பூக்கள் வச்சுட்டு ஆஹ் அஞ்சு திரி வந்து போட்டு அஞ்சு முகமும் நம்ம வந்து ஏத்தணும். அதே மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா பித்தளை தட்டு வச்சு அதுக்கு வந்து பச்சரிசி வச்சு பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணி நம்ம வந்து அந்த விளக்கை ஏத்திட்டு ஒரு நூத்தி எட்டு அம்மன் போற்றி, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சது என்னவோ திருவிளக்கே போற்றி நூத்தி எட்டு தெரிஞ்சா அந்த இதை கூட நீங்க வந்து குங்குமத்தால வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சு நீங்க வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அந்த குங்குமத்தை வந்து நீங்க வச்சுக்கிட்டு வர வர உங்க வீட்டுல வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த மாதிரி நம்ம குத்து விளக்கு பூஜையில பண்ற குங்கும அர்ச்சனையில பண்ற அந்த குங்குமத்தை எடுத்து தனியா சின்ன டப்பால போட்டு அதுல வந்து ஒரு ரூபாய் காயின் வந்து வச்சு நம்ம வந்து நகை பாக்ஸோ இல்ல வந்து பணப்பெட்டியோ வைக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா செல்வம் சேரும் அப்படின்னு வந்து அந்த ஐயர் வந்து சொன்னாரு. அதை வந்து நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் ரெண்டு வருஷமா. ஸோ அந்த குங்குமத்தை வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து மாத்திக்கலாம். அதை வச்சுட்டு நம்ம வந்து அடுத்த குங்கும அர்ச்சனை பண்ணும்போது அந்த குங்குமத்தை வந்து மாத்திட்டு நீங்க அந்த ஒரு ரூபாய் காயின் வந்து வச்சுக்கலாம். ஒரு ரூபாங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து நீங்க பண்ணுங்க. இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பத்தாவது கேள்வி, துளசி பூஜை வந்து எப்படி நீங்க வந்து பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. துளசி பூஜை பண்றதுக்கு நேரம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. துளசி பூஜை வந்து நான் வெள்ளிக்கிழமை காலையில பண்ணுவேன். முதல்ல விளக்கு வந்து வெளியே துளசி பூஜைக்கு தான் ஏத்துவேன். இந்த துளசி பூஜையில ஏத்துற விளக்கு, துளசி கிட்ட ஏத்துற விளக்கு யம தர்மராஜரே உள்ள நெருங்க விடாத அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நம்ம வீட்டுக்கு யம தர்மரே வரணும்னா அந்த விளக்கு கிட்ட அந்த துளசி அம்மா கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரணும். எந்த வீட்டுல அப்படின்னா துளசி நம்ம வழிபாடு செய்யற வீட்டுல. நான் வந்து பெருசா வந்து துளசி தொட்டிலாம் வாங்கல, அது வாங்கணும்னு ஆசை இருக்கு. அது என்னைக்கு அமையுதோ அப்பதான். ஆஹ் காசு இருந்தா மட்டும் நம்மளால எல்லாத்தையும் வாங்கிட முடியாது. கடவுளோட அந்த பிளெஸிங்ஸ் வந்து எப்ப நமக்கு வருதோ அப்ப இதை வாங்கி வையின்னு அவங்க சொல்லும் போது நம்மளால வாங்க முடியும். அதுக்காக நான் வந்து சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அடம் பிடிச்செல்லாம் வந்து வாங்குறத நிறுத்திட்டேன். இப்ப ரொம்ப விஷயங்கள் வந்து நிறுத்திட்டேன். நீங்க என்னோட பூஜை ரூம் வீடியோ பார்த்தப்பே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து பழைய பொருட்கள் தான் இன்ன வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். புதுசா ஆன்லைன்ல வந்து புதுசு புதுசா விளக்கு, அந்த வேல் கூட நான் வந்து திருச்செந்தூர்ல தான் வாங்கினேன். அந்த ஸ்டாண்டு கூட இருக்காது, அப்படியே கையில புடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுல வந்து பச்சரிசி போட்டு பானையில போட்டு தான் வச்சிருக்கேன். நம்ம வந்து ஒரே விஷயத்த வந்து திரும்ப திரும்ப வாங்குறதுனாலயோ இல்ல வந்து புதுசு புதுசா எல்லாரும் செய்யறதுனாலயோ நம்ம செய்யறதுனால எந்த ஒரு விஷயம் மாற போறது இல்ல.
நம்ம மனசுல வந்து கடவுளுக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நிறைய விஷயங்கள் மாறும். நம்ம எப்படி நம்ம மனசை மாத்திக்கிறோம், எப்படி வந்து நல்லதுன்னா நல் நேர்மறை ஆற்றலா நம்ம மனசை வந்து வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வந்துட்டு வாழ்க்கை வந்து மாறுமே தவிர, அதான் சொன்னாங்கல்ல பெரியவங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு. நம்ம எண்ணங்களை வந்து சரி செய்யறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம். நானும் நிறைய தவறுகள், நிறைய கோவங்கள், நிறைய அழுகைகள் இதெல்லாம் வந்து ச ஆன்மீகத்துல வந்து செஞ்சுட்டு வந்து தான் இப்போ ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நம்மளும் வந்து எடுத்தோடனே வந்து சாமியார் மாதிரிலாம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இல்ல முனிவர்கள் மாதிரி நம்மளால வந்து பெருசா வந்து எதுவும் பண்ண முடியாது. அதனால வந்து இந்த துளசி தொட்டி வந்து பாத்தீங்கன்னா நான் வாடகை வீட்டுல இருந்ததே என் என் கூட வந்துகிட்டு இருக்கு. எப்பவுமே பழசை மறக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு ஆணித்தனமான ஒரு விஷயம் எனக்கு இருக்கும். அதனால வந்து பழசை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து வெளியேற்ற மாட்டேன். அது இது நான் இது வரைக்கும் நம்ம கூட இருந்திருக்கு. நான் கூட ஒரு முருகன், மலேசியா முருகன் நம்மள்ட்ட இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா போன மா ரெண்டு மாசம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கால் வந்து அப்படியே அந்த அபிஷேகம் பண்ணி பண்ணி அது ஊறி போயிருச்சா என்னன்னு தெரியல, கால் வந்து இப்படி எடுத்துக்கிச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க, உடஞ்ச முருகனை வந்து நீ வந்து வீட்டுல வந்து வைக்கக்கூடாது, அது வந்து பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்து இப்ப நம்ம அப்பா அம்மாவுக்கே வந்து பாத்தீங்கன்னா வயசாகுது, முடியல, கால் கை வரல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள வந்து வெளியெல்லாம் அமுத்த மாட்டோம். நம்ம நல்லவங்களா இருந்தா சொல்றேன், அம்மா அப்பா மேல பாசம் இருக்கவங்களுக்கு சொல்றேன். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள வந்து அனுப்ப மாட்டோம் இல்லையா, நம்ம கூட தான் வச்சுப்போம். அதனால நான் வந்து இனிமேல் முருகனுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டேன். இனிமே வந்து சந்தனம் குங்குமம் வச்சு பூ மட்டும் வச்சு தூபதீப ஆராதனை எப்பவும் போல அவருக்கு நடக்கும்னு நான் முருகன்ட்டே சொல்லிட்டேன். உன்னை வந்து நான் வெளியேற்றேன். ஏன்னா சஷ்டி விரதம் முத முத நான் ஆரம்பிச்சது அவரை வச்சுதான். எனக்கு குழந்தை பேர் கொடுத்தது அந்த பூஜை பண்ணி தான். அவர் எப்படி நான் வெளியேற்ற முடியும் அப்படிங்கிறனால நான் வந்து பண்ணலை. ஸோ அந்த மாதிரி வந்து துளசி தொட்டியும் வந்து என்கிட்ட தொட்டியா பிளாஸ்டிக் தொட்டியில தான் இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஸ்டாண்டு மேலே வச்சு நான் வந்து வெளியே வந்து விளக்கேற்றிட்டு இருக்கேன். ஸோ காலையில வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு நான் வந்து சுக்கிரஹோரையில விளக்கேற்றுவேன். இல்லை அஞ்சரை மணிக்கு கூட ஏற்றிடுவேன். அவங்களுக்கு தனியாக கல்கண்டு வச்சு தூபதீப ஆராதனை காமிப்பேன். அதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணீரால வந்து பார்த்தீங்கன்னா துளசி அம்மாவுக்கு நம்ம நீராட்டிடணும். துளசி தண்ணியில வந்து துளசி அம்மாவுக்கு நீராட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இடங்கள்ல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிடணும். முடிஞ்சா கண்ணாடி வளையல் கூட நம்ம போட்டு விடலாம், சின்ன சின்னதா போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வச்சுட்டு அவங்க கீழே வந்து ஒரு விளக்கு வந்து ஏத்துறதே போதுமானது. ஸோ இப்படிதான் எளிமையா நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நம்மளுடைய சிறுவாபுரி முருகன் பதிகத்தை வந்து நான் போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து பிடிஎஃப் வந்து கேட்குறீங்க. யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னொருத்தவங்க லிங்கை வந்து இதுல வந்து பேஸ்ட் பண்ணலாமா என்னன்னு நான் புதுசா வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கோன்னா எனக்கு ஒரு சந்தேகமா இருந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நானே டைப் பண்ணி அந்த பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இல்ல வந்து தனியா ஒரு ஷார்ட்ஸ்லேயே கூட அந்த லிங்கை வந்து நான் வந்து உங்களுக்கு share பண்றேன். அதனால கோச்சுக்காதீங்க, என்னடா பதிகம் கேட்டோம் பிடிஎஃப் லிங்க் அனுப்ப மாட்டேங்கிறாங்க அனுப்ப அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற தப்பா நினைச்சிடாதீங்க. அதுக்கான விஷயங்கள் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பா கொடுப்பேன். அப்படி உங்களுக்கு எமர்ஜென்சியா பார்க்கணும் அப்படின்னா நீங்க கூகுள்ல போயிட்டு சிறுவாபுரி முருகன் பாடல்னு போட்டாலே போதும், அத்தனை பாடல்கள் வந்து வரும். ஸோ அதை வந்து நீங்க வந்து பார்த்து கூட நீங்க வந்து ஒரு நோட்ல எழுதுங்க. எழுதுனா நான் தான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோல, எழுதி எழுதி வச்சுக்கோங்க. நான்லாம் எழுதி வச்சுதான் நான் படிச்சேன்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். நம்ம எழுத்துல நம்ம வந்து சொல்றோம், முருகன்ட்ட வந்து பேசுறோம், எழுதிட்டு அதை வந்து நம்ம படிக்கும் போது இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம வீடியோ பார்த்து கூட நீங்க வந்து அதை வந்து நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. இல்ல வந்து ஒரு சார்ட்ல எழுதி வச்சுட்டு நீங்க வந்து அதை எடுத்து செவ்வாய் வெள்ளியில வந்து பாராயணம் செய்யுங்க. சரிங்களா? அந்த பிடிஎஃப் வந்து கண்டிப்பா நான் வந்து கொடுக்குறேன், தவறா நினைச்சுக்காதீங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான கேள்வி, முருகனுடைய வேலை வந்து அந்த சிம்பலை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே வந்து மாடியில வந்து வைக்கலாமா பதிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நானே நிறைய வீடுகள்ல வந்து பார்த்திருக்கேன். நிறைய பேர் வந்து முருகனோட வேலை வந்து பாத்தீங்கன்னா லைட் செட்டிங் எல்லாம் போட்டுலாம் வச்சு பார்த்திருக்கேன். எங்களுக்குமே அந்த ஆசை இருக்கு. அந்த வீட்டுக்கு வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கும், அது வந்து அதுக்கு தான். இல்ல வந்து அயோத்தி நிவாஸ் சொல்லி பேர் வந்து வைக்கணும், வீட்டோட பேரை வந்து வந்து லைட் செட்டிங்கோட வைக்கணுங்கிறலாம் ஆசையெல்லாம் இருக்கு. எல்லாமே உடனே உடனே செய்யக்கூடாது. கொஞ்சம் வீடு வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அதுல ஏதாவது டேமேஜ் வருதா அதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம வைக்கலாம்னா நாங்க எதுவுமே வந்து பெருசா வந்து ஆடம்பரங்கள் எதுக்குமே நாங்க போகல. இந்த வேல் வந்து வைக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. இப்ப நம்ம கார்லயே போறோம்னா காருக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வேல் வச்சிருப்பாங்க, ஏதாவது சூலம் வச்சிருப்பாங்க இல்லையா, அது வந்து ஒரு பாதுகாப்புக்கு தான். அந்த மாதிரி நம்ம வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதுகாப்புக்கு தான் வைக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. வேல் வந்து நமக்கு வந்து பாதுகாப்புக்கு தான். அதனால வந்து நீங்க அது வந்து தென்மேற்கு வடகிழக்கு திசையா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. வீட்டோட மையத்தை வந்து பாதிக்காத அளவுக்கு நீங்க வந்து வச்சுக்கலாம். என்ன கேட்டா வந்து வேலா வந்து நம்ம ஒரு பித்தளையிலயோ இது மாதிரி பண்ணாம ஒரு சிம்பிளா வந்து பதிக்கலாம். இல்ல வந்து டைல்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா வேல் சிம்பிள் போட்ட மாதிரி இருக்கலாம். அந்த டைல்ஸை கூட நம்ம பதிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வேல் வந்து ஒரிஜினல் மாதிரி பித்தளை இல்ல வெண்கலத்துல வாங்கி நம்ம பதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பூஜைகள் வந்து நம்ம பண்ணணும், அதுவும் வந்து முக்கியம் இல்லையா? அதனால வந்து நீங்க வந்து பதி ப பதிப்பா வந்து பதிச்சுக்கோங்க. அது வந்து சிம்பிளா வந்து பதிக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணுமே தவறு கிடையாது. திசையை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டுல இருக்க தெரிஞ்சவங்க பெரியவங்க இல்ல வந்து நீங்க கோயிலுக்கு போற குருக்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கோங்க. வாஸ்து பார்த்துட்டு அது கரெக்டா வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னமும் நல்லது. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு காமாட்சி அம்மன் தீபத்துக்கு அடியில தட்டுல ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு நீங்க வந்து ஏத்திட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நிலம் வந்து அமையும், வீடு யோகம் வரும்னு சொல்லி ஒரு வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க அஞ்சு ரூபாய் நாணயம் தான் வைக்கணுமான்னு. ஆமாங்க, அஞ்சு ரூபாய் நாணயம் தான் வைக்கணும். ஏன்னா ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கும் உரியது, பெருமாளுக்கும் உரியது. ஸோ இந்த ஐந்து ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து காமாட்சி அம்மன் தீபம் ஏத்துறோம் இல்லையா, அதுக்கு அடியில தட்டுக்கு மேல வைக்கணும். அந்த அஞ்சு ரூபா வச்சுட்டு மேல வந்து அந்த விளக்க வச்சு நீங்க வந்து ஏத்திட்டு எனக்கு சீக்கிரமா வந்து வீடு பேர் அமையணும்னு சொல்லி நீங்க வந்து வேண்டிக்கணும். இந்த பரிகாரத்தையும் நான் வந்து செஞ்சிருக்கேன். ஸோ அதனாலதான் நான் வந்து சொல்றேன். ஸோ அந்த அஞ்சு ரூபா காயினை வந்து நீங்க வந்து சேர்த்துக்கிட்டே வரணும். அந்த வீடு வந்து நிலம் வாங்கிட்டீங்க இல்ல வந்து வீடு வந்து அஸ்திவாரம் போட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த தெய்வத்தை நினைச்சு அந்த அஞ்சு ரூபா நாணயத்தை வந்து சேர்த்துக்கிட்டு வந்தீங்களோ, உங்க குலதெய்வமோ உங்க இஷ்ட தெய்வமோ இல்ல முருகப்பெருமானோ இல்ல விநாயகரோ யாருக்கு நீங்க வந்து நினைச்சு வந்தீங்களோ அந்த கோவில்ல உண்டியல்ல போய் நீங்க வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லபடியா வந்து வீடு மனை யோகம் வந்து அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த பதிமூணு கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடா வந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அதனால வந்து இந்த வீடியோ பதிவுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சேவிங்ஸ் பத்தி ஒரு சகோதரி வந்து டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு பணம் தேவை இல்லையா, அதனால சேமிப்பை பத்தியும் நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டவுட்டை வந்து நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பதிவுல உங்களோட சந்தேகங்கள்லாம் தீர்ந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த முருகப்பெருமானுக்கும் நன்றி. நான் சொன்ன மாதிரி நியூ இயர் அன்னைக்கு ஒரு உண்டியல் வாங்கி உங்களுக்காக வந்து நான் வந்து சேர்க்க போறேன். அந்த வேண்டுதல் நானும் வைக்க போறேன் உங்களுக்காக சேர்த்து. இதுல யாராவது ஒருத்தர் வீடு கட்டிட்டீங்க இல்ல வீடு வந்து நிலம் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல வந்து சொல்லுங்க.
அது எனக்கு சொல்றது இல்ல, முருகனுக்கு சொல்ற நன்றின்னு நான் நினைச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.